Welcome to Hari's Kalvi. இந்த வீடியோவில் நம்ம 10ஆம் வகுப்பு தமிழ் அகராதி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், அடவி காடு சோலை. அவல் பள்ளம் குளம். சுவல் பிடரி முதுகு. செரு வயல் கோபம். பழனம் வயல் மருத நிலம். புறவு சிறு காடு புறா. இது பார்த்திங்கன்னா அகன்ற சுடர் இருக்குது, அது அகன் சுடர், ரா வரக்கூடாது. அகன் சுடர் சூரியன் அகன்ற சுடர் விரிந்த சுடர். ஆர்கலி வெள்ளம் கடல் மலை பேரொளி. கட்புல் பறவை ஒரு புலவன். கொடுவாய்னா புலி வளைந்த வாய் பழிச்சொல். திருவில் வானவில் இந்திரவில். ஊன் உணவு இரை. ஊன் மாமிசம் உடல். திணை ஒழுக்கம். திணை தானிய வகை. அன்னம் மேல்வாய் மேல் நாக்கு. அன்னம் பறவை அரிசி சோறு. வெள்ளம் கரும்பு சாற்றின் கட்டி. வெள்ளம் நீர்ப்பெருக்கு கடல். மன்றல் திருமணம் நெடுந்தெரு. அடி சுவடு காலடி குறி. அகராதி அகர வரிசைப்படுத்தி பொருள் காணும் நூல். தூவல் மழை நீர்த்துளி. மருள் மயக்கம் வியப்பு.